ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Kovai CNC. நான் உங்கள் பிரகாஷ் சாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் ஒரு ராங்காக, அதாவது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது ராங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். அதாவது அவர் வந்து ராங் காலிங்க்கான வீடியோ கேட்டிருக்காரு. நான் வந்து வார்னிங் அலாரம் எப்படி வருதுன்னு, நான் எப்படி போடுறதுன்னு நான் வீடியோ கொடுத்துட்டேன். சாரிங்க, இதே எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஒன்று தப்பு பண்ணிட்டோம், அந்த இடத்துல எப்படி மென்ஷன் ஆகுது, அதாவது ஒரு வேல்யூ கொடுக்காம விட்டுட்டாவோ அந்த இடத்துல எனக்கு இந்த வேல்யூ இருக்கணும் அப்படின்னு எப்படி மென்ஷன் பண்ணிடுறது, எந்த வேல்யூ நம்ம கொடுக்கல அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம ஒரு சில டைமு நம்மளை மறந்தே நம்ம ஒரு வேல்யூவெல்லாம் கொடுக்காம விட்டுருவோம். அந்த வேல்யூவை கொடுக்கலைன்னா நம்மளுக்கு வந்து அலாரம் வரும். அந்த மாதிரி அலாரம் நம்ம செட் பண்ண முடியும். இப்போ இவர் எந்த மாதிரி கேட்டுருக்கான்னு தெரியல, நான் அந்த மாதிரி அதுக்காக நான் அலாரம் கொடுக்குறேன். சப்போஸ் அவருக்கு இன்னும் டவுட்னா அவர் மறுபடியும் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் எதுக்காக இந்த அலாரம் கொடுக்க போகிறேன்னா, நம்ம G65 use பண்ணி ஒரு macro program பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சில டைமென்ஷனை நம்ம ஒரு ஸ்பெக்கில் உட்கார வைப்போம். அது ABCD இதில் எதாச்சும் ஒன்று உட்கார வைப்போம். அந்த இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுக்காம விட்டுட்டோம்னா அலாரம் வரும். ஓகேங்களா? இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த டி எனக்கு வந்து டி வந்து கொடுக்காம விட்டுருக்கிறீங்க அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பண்ணுறதெல்லாம் பெருசாகலாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இந்த வீடியோவில் ராங் கால் பண்ணோம்னா நம்மளுக்கு அலாரம் வரணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளால் ஒரு வேல்யூ கொடுக்காம விட்டுட்டு அந்த மிஷினை ஆன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த வேல்யூ நீங்கள் கொடுக்கல அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணோம்ல, அதுக்காக அலாரம் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்மளால் செட் பண்ண முடியும். அதை ஏன் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ சாம்பிளுக்கு சும்மா ஒரு ப்ரோக்ராம் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? G65 use பண்ணையில் உங்களுக்கான வேல்யூ கொடுப்பீங்க. இப்படின்னு ஒரு வேல்யூ கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு G65ல இந்த மாதிரி ஒரு வேல்யூ கொடுத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த டிங்கிற வேல்யூ வந்து கொடுக்காம விட்டுட்டீங்க, டிங்கிற வேல்யூவை கொடுக்க மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் டி வந்து கொடுக்கல அப்படின்னு அலாரம் வரணும். அதுக்கு என்ன பண்ணுவோம்? அதுதான் இந்த ப்ரோக்ராம். ஓகேங்களா? உங்களோட சப் ப்ரோக்ராமில் சப் ப்ரோக்ராம் மெயினாக கொடுப்பீங்களா? அடுத்தது ஏ பிசிடின்னு கொடுத்துருக்குறீங்கன்னு வச்சுங்களேன். சும்மா நான் உங்க ஒரு சும்மா ஒரு நார்மலாக உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது சப் ப்ரோக்ராம் 2ன்னு வைங்களேன். சப் ப்ரோக்ராம் 2. ஓகேங்களா? இந்த சப் ப்ரோக்ராம் 2ல் வந்து நான் இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதில் வந்து எனக்கு டிங்கிற நம்பர் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வந்து போய் இந்த லைனில் டாப்பில் கொடுத்துட்டீங்கன்னா, அதாவது இந்த லைனை வந்து இதுக்கு மேலே இப்படி கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா இது என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் கால் ஆகும். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் ஜி, ஓகேங்களா, 2. இந்த G65 கால் ஆகும். இந்த கால் ஆனோடனே இந்த லைனை படிக்கும். இந்த லைனில் வந்து நீங்கள் டி, அதாவது இந்த 7ங்கிறது வந்து டி. ஓகேங்களா? இந்த டி வந்து ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் டி கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா, இந்த டிஏ கொடுக்காம விட்டுட்டீங்க, இப்படி இந்த இடத்துல டிஏ கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா இது என்ன ஆகுனா கோ டு 999 சொல்லியிருக்கோமா, இங்கே வந்துடும். இங்கே வந்துச்சுன்னா நம்ம என்ன கண்டிஷன் கொடுத்துருவோம், ஹேஸ் 3000 = 1. இந்த கண்டிஷன்னா மிஷின் ஸ்டாப்னு அர்த்தம். ஸ்டாப் பண்ணிட்டு check the D, check டின்னு கொடுத்துக்கிறேன். அப்படின்னா டியை வந்து செக் பண்ணு அப்படின்னு அலாரம் அதில் மென்ஷன் ஆகும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அலாரம் வேணால் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான்ட்டு இல்லை, நீங்கள் என்ன வேணால் செட் பண்ணிக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா if condition என்ன சொல்லியிருக்கேன்னா ஹேஸ் 7 வந்து ஹேஸ் 0 ஹேஸ் 0வா ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, இது ரெண்டும் ஈக்குவல். ஓகேங்களா? ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, இதுவும் இந்த வேல்யூம் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வேல்யூக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். கோ டு 999 சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இருந்து ஹேஸ் 3000 = 1 அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? 3001னா மிஷினை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்கெட்டில் என்ன அலாரம் கொடுத்துருக்கோமோ அது மென்ஷன் ஆகும். ஓகேங்களா? இந்த ப்ராக்கெட் போடக்கூடாது, நார்மல் ப்ராக்கெட் போடணும். இந்த ப்ராக்கெட்டில் என்ன அலாரம் கொடுத்துருக்கோமோ அது வந்து மென்ஷன் ஆகும். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. ராங் கால் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு அலாரம் வரணும்னு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எந்த இடத்துல வேணால் எப்படி வேணால் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற அந்த கமாண்ட் இருக்குல்ல, இதுதான் முக்கியம். இந்த இஃப் கண்டிஷனில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அதுதான் முக்கியம். இந்த இஃப் கண்டிஷனில் என்ன கொடுத்துட்டு எங்கே போக சொல்கிறீங்க, இங்கே வர சொல்கிறீங்க, இங்கேருந்து நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அது டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த ஒரு ராங் கால் பண்ணுறதுக்கான, ராங் கால் பண்ணுறீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு அலாரம் நம்மளாக மேனுவலாக செட் பண்ணுறது. ஓகேங்களா? நீ macro program னா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.